இந்திய நாட்டின் 79வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு ரயில்வே பாதுகாப்பு சிறப்பு படையினர் தேசிய கொடியுடன் இருசக்கர வாகன பேரணி நடத்தினர். இந்தியாவின் 79வது சுதந்திர தின விழா நாடு முழுவதும் எழுச்சியுடன் கொண்டாடப்பட உள்ளது. சுதந்திர தினத்தை வரவேற்று பல்வேறு இடங்களில் நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் சுதந்திர தினத்தை முன்னிட்டு இந்தியாவின் பெருமை மூவர்ண கொடி, தேசிய கொடி என் உயிரினும் மேலானது என்பதை எடுத்துரைக்கும் விதமாக ரயில்வே சிறப்பு பாதுகாப்பு படையினரின் தேசிய கொடி இருசக்கர வாகன பேரணி இன்று திருச்சியில் நடைபெற்றது. ரயில்வே பாதுகாப்பு சிறப்பு படையின் 5வது படைப்பிரிவு சார்பில் காஜாமலை ரயில்வே பாதுகாப்பு சிறப்பு படை மைதானத்தில் இருந்து தொடங்கிய இந்த தேசிய கொடி இருசக்கர பேரணியை கமாண்டிங் ஆபீசர் ஸ்ரீனிவாஸ் முன்னிலையில் ரயில்வே பாதுகாப்பு படையுடன் கோட்ட பாதுகாப்பு ஆணையர் பிரசாந்த் யாதவ் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். பேரணியில் பங்கேற்ற 50க்கும் மேற்பட்ட ரயில்வே பாதுகாப்பு சிறப்பு படையினர் கையில் தேசிய கொடியும் தேசிய கொடி என் உயிரினும் மேலானது என்ற வாசகம் அடங்கிய பதாகையினையும் கைகளில் ஏந்தியபடி Kajamalai, Mannarpuram, Sundar Nagar, LIC colony, KK Nagar வழியாக பேரணியாக சென்று மீண்டும் காஜாமலை ரயில்வே பாதுகாப்பு சிறப்பு படை மைதானத்திற்கு வந்தடைந்தனர்.